மேற்கு தமிழகத்தில் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகளில் புதிய பரிமாண மாற்றத்தை ஏற்படுத்தும் கோவை குப்புசாமி நாயுடு மருத்துவமனை அதிநவீன அறுவை சிகிச்சை இயந்திரத்தில் வருகையால் சாத்தியம் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர் கோவை பாபநாயக்கன்பாளையம் பகுதியில் ஜி கே மருத்துவமனை இயங்கி வருகிறது இம்மருத்துவமனை அறுவை சிகிச்சை கண்டுபிடிப்புகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை குறுகிய காலத்தில் அடைந்து வருவதன் மூலமாக மேற்கு தமிழகத்தில் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகளுக்கான முன்னணி மையமாக திகழ்ந்து வருகிறது கடந்த ஒரு ஆண்டுகளில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்துள்ளது உடலில் மிக குறைந்த அளவில் ஊடுருவி மிக துல்லியமான அறுவை சிகிச்சை மற்றும் விரைவான குணமடைதல் உள்ளிட்ட உள்ளடக்கியுள்ளது ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை முறை இதற்காக நான்காவது தலைமுறை டாவென்சி ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை முறையை அறிமுகப்படுத்திய முதல் மருத்துவமனை என்ற பெயரையும் ஜி கே மருத்துவமனை பெற்றுள்ளது இம்மருத்துவமனையில் நிறுவப்பட்டுள்ள ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை கருவி குறித்து அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் ஆலோசகர் டாக்டர் பிரவீன் ரவி சங்கரன் அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் துறை தலைவர் டாக்டர் அருள்ராஜ் ஆகியோர் கூறியதாவது தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த அதிநவீன ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மூலமாக உணவு குழாய் நுரையீரல் தைராய்டு வயிறு கல்லீரல் கணையம் பெருங்குடல் மலக்குடல் சிறுநீரகங்கள் சிறுநீர்ப்பை புரோஸ்டேட் மற்றும் இருதயம் உள்ளிட்ட அனைத்து உறுப்புகளில் ஏற்படும் பிரச்சினைகள் மற்றும் புற்றுநோய் பாதிப்புகளை இந்த ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மூலமாக சரிசெய்ய முடியும் மேலும் வடு இல்லாத தைராய்டு அறுவை சிகிச்சை இறப்பை அறுவை சிகிச்சை போன்ற சிக்கலான அறுவை சிகிச்சைகளை கூட இந்த ரோபோட்டிக் உதவியுடன் துல்லியமாக நமது மருத்துவர்கள் செய்து முடித்துள்ளதாக தெரிவித்தனர் மேலும் இந்த நிகழ்ச்சியின் பொழுது மருத்துவர்கள் சந்திரசேகர் வெங்கடேஷ் கமலேஷ் லதா பாலசுப்ரமணி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது